எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு அப்படின்னா Swaraj seven three five எஃப்இங்க. அந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ன விவரங்கள்ட்டு பார்க்கலாம். Swaraj seven three five F E இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு தொண்ணூற்றி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கும் உங்களுக்கு நார்மல் பிரேக்கில் தாங்க வருது. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச டிராக்டரை கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு முசிறி மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி முப்பத்தி ஒம்பது ஹெச்பிங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பம்பர் இருக்குங்க. ஹூக்கு பெட் அவைலபிள் இருக்குது, டாப்பு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு சிவராஜ் டிராக்டர் தான் வேணும், அதுவும் கிர்லோஸ்கர் இன்ஜினில் வேணும்னா இந்த டிராக்டரும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியோட டயர் பண்ணதுக்கு ஓரளவு கண்டிஷனாக இருக்குங்க. பேக் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். நாலுமே உங்களுக்கு ரீபெல்ட் கண்டிஷனுங்க. வண்டியோட எஃப்சின்னு உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. புக்கு மட்டும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முசிறி ஏரியாவில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கேட்குறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டரோட ஓனரை கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.